சேர்ந்துடக்கூடாதுன்னு. அதால தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன் கூட சொல்கிறாரு, திமுகவில் வந்து பாமக வந்தால் விசிகா இருக்காது.
சரி.
ஏன் ஒரு தெலுங்க மற்றவன் போனவன் வந்தவன் கூடலாம் கூட்டணியில் ஒன்றா நிற்பீங்க.
ம்.
உங்கள் கட்சியில் பல தெலுங்கர் அமைப்புகள்லாம் கூட இருக்கும், அவங்க கூடலாம் கூட்டணியில் ஒன்றா நிற்பீங்க.
ம்.
ஒரு தமிழன் வந்தால் இன்னொரு தமிழன் நிற்க மாட்டேன்னு சொல்கிறது வெக்கமாக இல்லை? அப்போ இதில் யாரோ ஒருத்தர் தமிழன் இல்லை அப்படி எடுத்துக்கலாமா இதை? ஏற்கனவே வந்து எங்கள் அண்ணன் திருமாவளவனே எல்லாம் திம்மவாள் திம்மவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் நிறைய பேர்கிட்ட எப்பா அப்படிலாம் இல்லைப்பா அப்படிலாம் சொல்லி சொல்லி நானும் பார்த்துன்னு வரேன்.
ம்.
பட் இதையெல்லாம் வந்து கணக்கு பண்ணி பார்க்கிற பொழுது இப்போ அண்மையில் நம்ம பத்திரிகையாளர் மணி அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, பார்த்தோம்.
ம்.
அந்த இன்டர்வியூ ஒரு தெலுங்கரால் மட்டும்தான் அப்படி பேச முடியும்.
ம்.
ஒரு தமிழனால் கனவிலும் நீ 100 கோடி கொடுத்தா கூட ஒரு தமிழை அப்படி பேசவே மாட்டான். அப்படி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. தமிழ் தேசியம் பற்றி பேசுவதற்கு சீமானுக்கு அருகதை இல்லை. சமதேசியம்னா என்னென்னவோ உருட்டுறாரு.
ம்.
எப்படி திராவிடம்னா அதுக்கு முன்னாடி உருட்டினாரோ அதே போல் திராவிடம்னா ஒரு மொழி இல்லை, இனம் இல்லை, ரேஸ் இல்லை, அது இல்லை, இதில் மண் இல்லை, மயிர் இல்லை, அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியில் திராவிடத்தை நம்ம காப்பாற்றணும், திராவிடம்னா அது, திராவிடம்னா இது, பெருசு சிறுசு நடுவில் அப்படிலாம் சொல்றாருல்ல.
ம்.
அப்படி அந்த இன்டர்வியூ இருந்தது. அவர்கள் வந்து தமிழர்கள் ஒன்றிணையக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க.